Hello everyone, welcome back to my channel Suba Sphere. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி பூஜையோட கம்ப்ளீட் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு லாங் வீடியோ உங்க எல்லாருமே மீட் பண்ண வந்திருக்கேன். ஸோ ப்ளீஸ் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸ் எதாக இருந்தாலும் இந்த வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்ஸை நீங்கள் கொடுக்கலாம். அண்ட் கிருஷ்ண ஜெயந்தி இந்த வருஷம் எங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலான பூஜை. எங்கள் வீட்டு குட்டிப்பட்டு பிறந்து அவங்க பார்க்குற ஃபர்ஸ்ட் கிருஷ்ண ஜெயந்தி பூஜை. அதனால் எங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்ததுனால அம்மா கைப்படவே சில பலகாரங்கள் கிருஷ்ணருக்கு பண்ணியிருந்தாங்க. அதில் ஒன்று தான் பட்டர் முறுக்கு, அதுக்கப்புறம் ஓலை பக்கோடா, அதாவது ரிப்பன் பக்கோடான்னு சொல்லுவானே அந்த பக்கோடா. ரெண்டுமே வந்து ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. அண்ட் இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் சில பலகாரம் அவருக்கு ரொம்பவே பிடிக்கும் இல்லையா, அவல் பாயாசம், இது கூட வந்து கிளறுன அவல், உண்ணியப்பம், இது எல்லாமே வந்து வீட்டில் அவருக்காக ரெடி பண்ணிட்டு பலகார வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கோலம் போட்டுட்டு கிருஷ்ணரோட பாதத்தடங்கள் தான் போட்டுட்டு இருந்தோம். பாதத்தடங்கள் அம்மா கையாலே அழகாக கிருஷ்ணரோட பாதத்தடங்கள் போட்டாங்க. பட் எங்கள் வீட்லேயே ஒரு குட்டி கிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, அவரோட ரியல் பாதத்தடம் வச்சா இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எங்கள் வீட்டு குட்டி தம்பி வந்து அவங்களோட பாதமும் சில இடத்துல வச்சிருந்தோம். பட் வீடு ஃபுல்லாக அவங்களோட வைக்கல. சாமி கிட்ட போகிற ரெண்டே ரெண்டு பாதம் மட்டும் தம்பி வச்சு போட்டிருந்தோம். அவருக்கு ரொம்ப குஷியாயிடுச்சு பாதத்தடம் வைக்கிறதுக்கு. சிரிச்சுக்கிட்டே செம்ம கோஆப்ரேட்டிவாக வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு பாதத்தடம் போடுறதுக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு தம்பியோட பாதம் போடுறது. அண்ட் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு தம்பி கூட சேர்ந்து இன்னொரு ஸ்பெஷல் கெஸ்ட் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க தான் இந்த வெண்கலத்தில் நீங்கள் பார்க்குற குட்டி கிருஷ்ணர். ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. சரி இந்த வருஷம் அவரை ஏன் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகக்கூடாது எங்களுக்கு கடையிலே தோணுச்சு. ஸோ அதனால் அவரை நாங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அண்ட் இப்போ தம்பியை தான் ரெடி பண்ண போகிறோம். தம்பி சைஸுக்கு ட்ரெஸ்ஸே கிடைக்கல. ஏன்னா அவருக்கு வந்து 3 months around வரதுனால அவருக்கு ட்ரெஸ்ஸே கிடைக்கல. இருந்தாலும் வந்து நாங்கள் டாப் போடாமல் அந்த பாட்டம் மட்டும் போட்டோம். ஸோ அழகாக இருந்தது அதுவுமே அவருக்கு. அண்ட் மேக்கப் போடும்போதெல்லாம் அவருக்கு அதுவும் ஹாப்பியாக இருக்குது. பயங்கர கோஆப்ரேட்டிவ் செல்லக்குட்டி. ஸோ அழகாக அவருக்கு வந்து மேக்கப் தான் போட்டு அவர் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ரெடி பண்ணதுக்கப்புறம் கம்ப்ளீட் லுக் நீங்கள் பாருங்கள். அண்ட் எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணர் எப்படி இருக்காரு, அவரும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இந்த லுக்கில் அவர் எப்படி இருக்காருங்கிற கமெண்ட்டை கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நாங்கள் இந்த பக்கம் குட்டி தம்பி ரெடி பண்ணிகிட்டே இருக்கும்போது அம்மா வந்து பேரலாக வந்து பூஜைக்கான வேலையை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. வீட்டு வாசலில் விளக்கேற்றிட்டு அண்ட் பூஜையில் கிருஷ்ணரோட சிலைக்கு வந்து பொட்டு வச்சு அவரையுமே வந்து பூஜையில் உட்கார வச்சு பூஜையில் என்னென்ன அலங்காரமும் பண்ணுவோமோ அதெல்லாம் வந்து அம்மா வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் எல்லா வருஷமும் நம்ம சேனலோட ப்ரீவியஸ் இயர்ஸ் vlogலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த கிருஷ்ணர் தான் எப்பயுமே வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம பூஜையில் உட்கார வச்சுருப்போம். ஸோ அவருக்கு பொட்டு வச்சு அவரை அலங்காரம் பண்ணி முடிச்சிட்டோம். அண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புது வரவா இன்னொரு கிருஷ்ணரும் நம்ம வீட்டுக்கு இருந்திருந்தாங்க. ஸோ அந்த பால் கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா, அவருக்குமே வந்து பொட்டு வச்சு அவரையுமே வந்து நம்ம வந்து அழகாக வந்து அவரை வந்து நம்ம வந்து அந்த பூஜை மேடையில் வந்து உட்கார வச்சுட்டோம். எல்லாமே வச்சதுக்கப்புறம் நான் ஒரு பானை பெயிண்டிங் வந்து பண்ணியிருந்தேன். சரி கிருஷ்ணர் வச்சுட்டோம், வெண்ணெய் பானை வந்து கொஞ்சம் ரியலாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பானைக்கு ஒரு பெயிண்டிங் பண்ணி அதையுமே வந்து நான் வந்து பூஜையில் வச்சுருந்தேன். அண்ட் கிருஷ்ணர் வச்சதுக்கப்புறம் கோமாதா இருக்கணும் இல்லையா, அதனால் அம்மா வந்து கோமாதா 2மே வச்சுட்டு, விநாயகர், குலதெய்வம் எல்லாமே வந்து பூஜையில எடுத்து வச்சுட்டு, ஃபைனலா என் தங்கச்சி ரெடி பண்ண மாலை ஒண்ணு வந்து கிருஷ்ணருக்கு போட்டாச்சு. இது எல்லாமே போட்டதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து அழகு கிருஷ்ணரா இருந்தாரு. அம்மா வந்து டிஷ்டியெல்லாம் கிருஷ்ணருக்கு எடுத்துட்டு, அண்ட் அடுத்து வந்து பூஜை தான் வந்து அடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ணணும். பூஜை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பலகாரம் வந்து கிருஷ்ணருக்கு வந்து படையலுக்கு வச்சிருந்தோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாமா? பலகாரம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாரி அம்மா வந்து வீட்ல சில பலகாரங்கள் பண்ணியிருந்தாங்க. இது போக அப்பா வந்து கடையிலேருந்து கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். அப்பா வந்து சங்கீதால போயிட்டு அங்க கம்ப்ளீட் கிருஷ்ண ஜெயந்தி கிட் அப்படின்னு சொல்லி வித்திருந்தாங்க பலகாரம். அத வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பாக்ஸ்ல ஒரு பேக் ஆஃப் ஒரு 9 to 10 items இருந்ததுன்னு நெனைக்கிறேன். ஸோ அத்தன ஐட்டம்ஸ் இருந்தது. இதுல வந்து இனிப்பு சீடை, கார சீடை, ரவா லட்டு, பட்டர் அண்ட் வந்து உங்களுக்கு அதிரசம், மிக்சர், எள்ளடை, இது போக வந்து நமக்கு பொரி உருண்டையும் குடுத்துருந்தாங்க. ஐட்டம்ஸ் வந்து ஒரு 8 to 9 items இருந்திருக்கும்னு நெனைக்கிறேன். டேஸ்ட் வந்து ஓகேவா தான் இருந்தது. ஓவராலா நம்ம வந்து கிருஷ்ணருக்கு சாக்லேட்ஸ், பிஸ்கட்ஸ் கூட வைக்கலாம். ஏன்னா கிருஷ்ணர பொறுத்தவரைக்கும் இதான் பிடிக்கும், அதான் பிடிக்கும்னு இல்ல. அவர் குழந்தை இல்லையா? ஆனா எல்லா சாப்பாடும் அவருக்கு பிடிக்கும். ஸோ நாங்க சாக்லேட், பிஸ்கட்ஸ் எல்லாமே வந்து அவருக்கு பலகாரமா படைச்சிருந்தோம். ஃபர்ஸ்ட்டு வந்து அவருக்கு பட்டர் வச்சுட்டு, தென் அவருக்கு பிடிச்ச அவல் பாயாசம், அப்பம், நம்ம வீட்ல என்னெல்லாம் பண்ணியிருந்தோமோ அத ஒண்ணு ஒண்ணா வந்து அவரோட இலையில வச்சு, இலை ஃபுல்லா அவருக்கு ஐட்டம்ஸ் வச்சு படைக்கணும். ஸோ நெறைய ஸ்நாக்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒண்ணு ஒண்ணா குட்டி குட்டி பவுல்ஸ்ல வச்சு அவரோட இலையில வந்து அலங்காரம் பண்ணியாச்சு. பார்க்கும்போது இலை வந்து ஃபுல்ஃபுல்லா இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ஃபுல்ஃபில்லா இருந்தது. அவ்ளோ டெம்ப்டிங்கா பிடிக்கும், அவருக்கு பிடிக்கணும், அவருக்கு எல்லாமே வந்து புடிச்ச மாரி இருக்கணும்னு சொல்லி பார்த்து பார்த்து எல்லா ஐட்டம்ஸும் எடுத்து வச்சாச்சு. அண்ட் அவ்வளோதான். ஓவராலா வந்து அவருக்கு எடுத்து வச்ச பலகாரம்லாம் அலங்காரம் பண்ணிட்டு, அவருக்கு இதோ படையல் தான் அடுத்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் குட்டி கிருஷ்ணரையும் வந்து பூஜையில வந்து உட்கார வச்சிருந்தோம். ரொம்ப அழகா வந்து சாமி முன்னாடி பெட் போட்டு சூப்பரா வந்து படுத்திருந்தாரு. ரொம்பவே சூப்பரா ஒரு யூனிக் ஃபீலா இருந்துச்சு இந்த வருஷம் எங்க வீட்ல பண்ண பூஜை. ரொம்பவே நிறைவா இருந்தது. And finally Radhai also arrived for this puja. இவங்க தான் வந்து எங்க வீட்டு குட்டி ராதை. அவங்க வந்து மேக்கப் பண்ண கோஆர்டினேட்லாம் பண்ணவே இல்ல. ஸோ ட்ரெஸ் மட்டும் போட்டு விட்டாச்சு அவங்களுக்கு. அண்ட் பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு வந்து ஆராத்தி எடுத்து பூஜை வந்து நிறைவும் பண்ணி முடிச்சாச்சு.
அண்ட் இவ்வளோ தான் நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். அண்ட் இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சதுன்னா மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து இந்த சேனலுக்கு கொடுங்க.
பெரியம்மா அவன் அழுவவே இல்லை பெரியம்மா.
அண்ட் இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா Suba Sphere subscribe பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் vlogல மீட் பண்ணுறேன். பாய்.